தைப்பூச காவடியாட்டத்தை இழிவுபடுத்தி இஸ்லாமிய சமய சொற்பொழிவாளர் ஜம்ரி வினோத் வெளியிட்ட Facebook பதிவு மேத்தா நிறுவனத்தால் நீக்கப்பட்ட சில மணி நேரங்களிலேயே அதனை அவர் மீண்டும் பதிவேற்றியுள்ளார். இதனால் கடும் அதிர்ச்சி தெரிவித்த ஜெலுத்தோங் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆர் எஸ் என் ராயர் போலீசார் ஜம்ரியை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என வலியுறுத்தினார். இவ்வளவு நடந்தும் நிந்தனைக்குரிய மற்றும் பொறுப்பற்ற அப்பதிவை அவரால் மீண்டும் பதிவேற்ற முடிகிறது என்றால் அவர் வருந்தவும் இல்லை, திருந்தவும் இல்லை என அப்பட்டமாக தெரிகிறது. மதங்களுக்கிடையிலான பதற்றத்தை ஜம்ரி வினோத் தொடர்ந்து தூண்டி விடுவதால் இனியும் அவரை போலீசார் விட்டு வைப்பது சரியல்ல. சட்டத்திற்கு அப்பாற்பட்டவர் இல்லை என்பது உண்மை என்றால் ஜம்ரி வினோத் உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும் என ராயர் கேட்டுக்கொண்டார். காவடியாட்டத்தை பேயாட்டம் என்றும் மதுபோதையில் ஆடும் ஆட்டம் என்றும் கொச்சைப்படுத்தி ஜம்ரி வினோத் வெளியிட்டிருந்த பதிவு முன்னதாக சமூகத்தில் பெரும் சர்ச்சையை கிளப்பியது. நூற்றுக்கணக்கில் போலீஸ் புகார்கள் செய்யப்பட்டதோடு போலீசாரும் அவரை அழைத்து வாக்குமூலம் பதிவு செய்தனர். மலேசிய தொடர்பு பல்லூடக ஆணையமான எம் சி எம் சியும் ஜம்ரி வினோத்தின் அப்பதிவை நீக்குமாறு ஃபேஸ்புக்கை கேட்டுக்கொண்டது. ஆனால் தங்களால் கேட்கத்தான் முடியும், நீக்குவதும் நீக்காததும் அந்த சமூக ஊடகத்தின் முடிவு என அந்த ஆணையம் தெளிவுபடுத்தியது. நேற்று மதியம் வாக்கில் அப்பதிவை Facebook நீக்கிய நிலையில் ஜம்ரி வினோத்தின் பக்கத்தில் அது மீண்டும் பதிவேற்றப்பட்டுள்ளது. மாணவர்களின் உடல்நலத்திற்கு கேடு விளைவிக்கும் அனைத்து வகையான தின்பண்டங்களும் பள்ளி வளாகத்தில் விற்கப்படாது என கல்வி அமைச்சு உத்தரவாதம் அளித்துள்ளது. வேப் வடிவில் விற்கப்படும் மிட்டாய்களும் அவற்றில் அடங்கும். தடையை மீறி விற்றால் நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் ஃபட்லினா சீடேக் எச்சரித்தார். அதே நேரம் பள்ளிகளுக்கு வெளியே இந்த வேப் வடிவிலான மிட்டாய்கள் விற்கப்படுவதற்கு தலைமை ஆசிரியர்கள், ஊராட்சி மன்றங்கள் மற்றும் கே கே எம் எனப்படும் சுகாதார அமைச்சின் ஒத்துழைப்பு தேவை என்றார் அவர். ஆரோக்கிய கேட்டை விளைவிக்கும் தின்பண்டங்கள் மாணவர்களுக்கு எளிதில் கிடைக்காதிருப்பதை உறுதி செய்ய கே கே எம் மற்றும் ஊராட்சி மன்றங்களுடனான கலந்தாய்வு முக்கியம் என ஃபட்லினா சொன்னார். வேப், சிகரெட் மற்றும் ஊசி வடிவிலான மிட்டாய் வகைகள் உள்நாட்டு சந்தைகளில் தற்போது மலிந்து கிடப்பதாக கேப் எனப்படும் பினாங்கு பயணீட்டாளர் சங்கம் முன்னதாக எச்சரிக்கை விடுத்திருந்தது. பல்வேறு வண்ணங்களில் சிறார்களையும் மாணவர்களையும் எளிதில் கவரும் வகையில் அந்த மிட்டாய்கள் இருக்கின்றன. அவற்றை உட்கொள்வதால் பின்னாளில் ஏற்படக்கூடிய ஆபத்துகளை மாணவர்கள் அறியாத காரணத்தால் அவ்வகை மிட்டாய்களுக்கு தடை விதிக்கப்பட வேண்டுமென கேப் கேட்டுக்கொண்டிருந்தது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
தத்தம் மத நம்பிக்கைகளை பின்பற்ற இந்நாட்டு மக்களுக்கு இருக்கும் உரிமையை அனைவரும் மதிக்க வேண்டுமென துணை பிரதமர் டத்தோஸ்ரீ ஹமத் ஜைட் ஹமிடி வலியுறுத்தியுள்ளார். பல்லின மக்களுக்கிடையில் நிலவும் நல்லிணக்கத்தை கட்டிக்காக்க அது அவசியம் என்றார் அவர். மற்றவர் நம் மதத்தை மதிக்க வேண்டுமென்றால் நாமும் அவர்களின் மதங்களை மதிக்க வேண்டும் என புனித அல் குர்ஆனிலேயே கூறப்பட்டுள்ளது. எனவே மத விவகாரங்களை முன்வைத்து மலேசியர்கள் தங்களின் ஒற்றுமையை சீர்குலைத்துவிடக் கூடாது என அம்னோ தலைவருமான ஜைட் ஹமிடி கேட்டுக்கொண்டார். கூட்டரசு அரசியலமைப்பு சட்டத்திற்கு ஏற்ப அரசாங்கம் தேசிய ஒற்றுமையை கட்டிக்காத்து வருகிறது. எனவே மத விவகாரங்கள், குறிப்பாக இஸ்லாத்தை தற்காப்பதில் அரசாங்கம் மெத்தனமாக செயல்படுவதாக முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டுகளையும் துணை பிரதமர் மறுத்தார். ஏரா வானொலி அறிவிப்பாளர்களின் வேல்வேல் வீடியோ சர்ச்சையில் உடனடியாக நடவடிக்கையில் இறங்கிய அரசாங்கம் இஸ்லாம் இழிவுபடுத்தப்படும் போதெல்லாம் இந்த தீவிரத்தை காட்டுவதில்லை என ஒரு சிலரால் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. ஈப்போ ஜலான் புசார் மகிழம்புவில் உள்ள பல்பொருள் விற்பனை கடையில் நாயின் மீது சுடுநீர் ஊற்றப்பட்ட சம்பவம் தொடர்பில் போலீசார் இரண்டு விசாரணை அறிக்கைகளை திறந்து அது முடியும் தருவாயில் உள்ளது. ஈராயிரத்து பதினைந்து விலங்குகள் நலச்சட்டம் மற்றும் குற்றவியல் சட்டத்தின் நானூற்று இருபத்தி எட்டாவது பிரிவின் கீழ் விசாரணைகள் நடைபெறுவதாக ஈப்போ மாவட்ட இடைக்கால போலீஸ் தலைவர் சூப்பரிண்டென்டன்ட் முகமது சஜிடான் அப்துல் சுக்கோர் கூறினார். வைரலான அச்சம்பவம் குறித்து மார்ச் ஏழாம் தேதி நள்ளிரவு பனிரெண்டரை மணிக்கு புகார் பெறப்பட்டது. தொடக்க கட்ட விசாரணையில் கடைக்கு வெளியே சுற்றி கொண்டிருந்த திருநாய் மீது வெளிநாட்டு ஆடவரான பணியாளர் ஒரு குவளை சுடுநீரை ஊற்றியது கண்டறியப்பட்டது. சுடுநீர் ஊற்றப்பட்ட நாய் மீட்கப்பட்டு சிகிச்சைக்காக கால்நடை சேவை கிளினிக்கிற்கு அனுப்பப்பட்டுள்ளது. புகார் கிடைத்த அதே நாளில் சந்தேக நபரிடம் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுவிட்டது. தற்போது விசாரணை முழுமை பெறும் தருவாயில் உள்ளது. முழுமை பெற்றதும் மேல் நடவடிக்கைக்காக அரசு தரப்பு தலைமை வழக்கறிஞரிடம் ஒப்படைக்கப்படும் என சஜிடான் சொன்னார். மிருகவதை சட்டப்படி குற்றம் என்பதால் பொதுமக்கள் அச்செயலில் ஈடுபட வேண்டாம் என்றும் அவர் எச்சரித்தார். நாய் மீது சுடுநீர் ஊற்றிய வெளிநாட்டு தொழிலாளியை அந்த பல்பொருள் கடை உடனடியாக வேலையிலிருந்து நீக்கியுள்ளதும் குறிப்பிடத்தக்கது.
பெர்லிஸ் படாங் புசாரில் மோட்டார் சைக்கிளோட்டியை மோதி அவருக்கு மரணம் விளைவித்த ஹோண்டா சிவிக் கார் ஓட்டுநர் மனநலம் குன்றியவர் ஆவார். அவர் மாற்றுத்திறனாளி அட்டை வைத்திருப்பதும் தெரிய வந்துள்ளது. படாங் பசார் போலீஸ் துணைத் தலைவர் சூப்பரிண்டென்டன்ட் சாரி சாலே அதனை தெரிவித்தார். எனினும் சம்பவத்தின் போது அந்த முப்பத்தி மூன்று வயது ஆடவரின் ஆரோக்கியம் எப்படி இருந்தது என்பது குறித்து மருத்துவமனையின் அறிக்கைக்காக காத்திருப்பதாக அவர் சொன்னார். அவ்வாடவர் இன்னமும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். குணமடைந்ததும் தேவைப்பட்டால் அவரை கைது செய்வோம் என சாரி சாலே கூறினார். வெள்ளிக்கிழமை பெசரியிலுள்ள ஜலன் டத்தோ கயாமான் சாலையில் அவர் மோதியதில் மோட்டார் சைக்கிள் ஓட்டியான நாற்பத்தொன்பது வயது ஓய்வு பெற்ற இராணுவ கமாண்டோ மரணமுற்றார். பின்னால் அமர்ந்திருந்த அவரின் பதினாறு வயது மகன் அதில் படுகாயமடைந்தான். இருவரும் நோன்பு துறக்கவும் தொழுகைக்காகவும் சென்று கொண்டிருந்த போது அந்த விபத்து நேர்ந்தது. சரவாக் கூச்சிங்கில் உள்ள செயின்ட் ஜோசப் தேவாலயத்தில் ஆவேசமாக நடந்து கொண்ட மனநலம் பாதிக்கப்பட்ட ஆடவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சனிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு மேல் பெரும் இரைச்சலான இசையுடன் தேவாலயத்தின் முன்வாசலில் காரில் வந்திறங்கிய இருபத்தைந்து வயது அந்த இளைஞர் கையில் மதுபான போட்டலையும் வைத்திருந்தார். உள்ளே நுழைந்தவர் திடீரென ஆக்ரோஷமாகி வழிபாட்டில் ஈடுபட்டிருந்தவர்களை நோக்கி தகாத வார்த்தைகளால் கத்தினார். பின்னர் கையிலிருந்த மதுபான போட்டலை தூக்கி எறிந்துவிட்டு கோபத்தில் வெளியேறினார். அச்சம்பவம் குறித்து புகார் கிடைத்திருந்த நிலையில் அவ்வாடவரின் குடும்பத்தாரே முன்வந்து வாக்குமூலம் அளித்ததாக கூச்சிங் போலீஸ் தலைவர் முகமது ஃபர்ஹான் லீ அப்துல்லாஹ் கூறினார். மனநலம் பாதிக்கப்பட்ட அந்த ஆடவர் கோத்தா செந்தோசா மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதற்கான ஆதாரமாக ஆவணங்களும் அதன் போது காட்டப்பட்டன. மருத்துவமனை கொடுத்த மாத்திரையை அவர் சாப்பிட மறந்ததே அச்சம்பவத்திற்கு காரணமாக இருக்கலாம் என்றும் குடும்பத்தார் போலீசிடம் கூறினர். வைரலான அச்சம்பவம் குற்றவியல் சட்டத்தின் கீழ் விசாரிக்கப்படுகிறது.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
இந்த தேங்காய் எண்ணெய் சமையல்ல அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்கு?
கேரளாவிலிருந்து தயாரிக்கப்பட்ட ரேனாயூர் சமையல் தேங்காய் எண்ணெயில சமையல் செஞ்சு சாப்பிட்டா தரமாவும் இருக்கும், அறுசுவையாவும் இருக்கும்.
ஆரோக்கிய சமையலில் ஆரம்பம்.